மக்களே அனைவருக்கும் இந்த மாலை வணக்கத்தில் உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டிய கடமைகள் என்னென்னா, நம்ம ஊடகத்தில் நிறையா பார்க்குறோம். என்னன்னா, இந்த உலகம் அழிய போகுது, இந்த டிசம்பரில் ஆக போகுது, அதாக போகுதுன்னு பல பேர் பல கற்பனைகளை சொல்லியிருக்காங்க. சித்தர் சொல்லியிருக்காங்க அதுன்ட்டு. சித்தர் வந்து என்ன, அவங்க என்ன நேரடியாக சொல்லிகிட்டு இருக்காங்க, இது இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும். இந்த கலியுக காலத்தில் என்னன்னாக்கா நல்லா தெரிஞ்சுங்க, உணவு அங்கங்கே தட்டுப்பாடுகள் ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து, ஏன்னா அதில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறதால மக்கள் இதை ஏன் நம்ம பயிரிடணும், நம்ம இதை வந்து பிளாட்டாக போட்டோம்னா ஒரு 2000க்கு 10,000 கிடைக்குன்ற மாதிரி அந்த ஒரு மீனிங்கில் அதில் போயிடுறாங்களே தவிர, மற்றபடி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா குப்பை கோலம் அதெல்லாம் வந்து நம்ம ஆளுங்க தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணால் எல்லாம் ஓகே ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கழிவு காலத்தில் என்னன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும். அடுத்தது நம்ம இந்த 3 மாதம் மழை, 3 மாதம் வந்து பனிக்காலன்றது அது மாறி கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட்டு கொடுக்கும். இந்த கலியுக காலத்தில் மேக்சிமம் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து 134 வருடங்கள் இருக்குது. அது வரலையும் நம்ம முறையாக ஜீவிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய லிங்கில் எப்படி அது நமக்கு தெரியாது. சித்தர்கள் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்க, டிசம்பரில் போயிடணும், அதெல்லாம் வந்து மக்களை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதையும் நம்பாதீங்க. வாழ்க்கையில் நம்ம நல்ல நிலையை அடையணும்னா நல்லா தெரிஞ்சுங்க. உங்களுக்கு என்ன வேலையை அதை முழுமையாக செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சோம்பல் இல்லாத சுறுசுறுப்பாக செயல்படுங்க, எல்லாம் வெற்றி தான். உங்கள் உடம்பை வந்து ஃபாலோ பண்ணிங்க. இந்த லாகரி வசத்தில் போயிட்டு நம்ம உடம்பை வந்து கெடுத்துக்கிட்டால் நம்ம போய் டாக்டர்கிட்ட உக்காந்துட்டு இருக்கணும். அப்போ டாக்டருக்கு நம்ம வேலை கொடுக்காத அளவுக்கு நாம் என்ன பண்ணணும், நம்ம குடும்பத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன வழியாக பாருங்க. ஊடகத்தில் பலதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு இருக்கிற வேலையை பாருங்கள். உங்கள் மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நீங்கள் நல்லதே நினச்சா நல்லது தான் நடக்குமே தவிர கெடுதல் இருக்காது. சும்மா அது இது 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 அது ஆகிறப்ப பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லோரும் சாகும்போது நானும் தான் சாக போகிறேன். இதை வந்து விதி வழக்கு இல்லை. இதை வந்து பெருசுப்படுத்தி எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இனி வாழ்க்கையில் நம்ம நல்ல நிலையில் அடையணும்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெய்வ வழிபாடு பண்ணிகிட்டு இருங்க. தியானம் பண்ணுங்கள். மெடிடேஷன் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. அது ஒரு தனி உலகம். அப்படி போய் உக்காந்துட்டிங்கனாலே இந்த உடம்பு வந்து இப்படி கூனி குறுங்கிறது அதுவே டைரக்ஷன் கொடுத்துரும். அப்படியே உக்காந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா பவரும் கிடைக்கும். நாளைக்கு என்ன நடக்குன்றது நம்ம ஓரளவுக்கு யூகத்தில் தெரிஞ்சுக்கலாம். சித்தர்கள் சொன்னாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க சொன்ன கதை வேற, இவங்க திருச்சி பல கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எதுலேயும் பயப்படாத சுபிட்சமாக இருங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கெடுதலாக நினச்சா நம்ம கெடுதல் தான், நல்லதுன்னு நினைங்க, எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்கும். ஓகே, மிக்க நன்றி.